Vedikastro நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். 2025 தவறான தொடர்பால் அவமானப்படும் ராசிகள் எந்தெந்த ராசிக்கு அவமானம் ஏற்படும் இந்த வருஷம்? ஏன்னா இதெல்லாம் எப்படி சார் சொல்ல முடியும் அப்படின்னா, உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு சனி தொடர்பு இருந்தால் தேவையில்லாத relationship பிரச்சனைகள் வரும். இதை வச்சு தான் சொல்கிறேன். இது பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸில் எனக்கும் நடந்திருக்கு, நிறைய பேர்த்துக்கு நடந்திருக்கு, எனக்கும் நடந்திருக்கு. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு உறவுகள் எல்லாருக்குமே உறவுகள் இருப்பாங்க. என்னோடய உறவுகளை நான் ஒவ்வொருத்தர்கிட்டையும் தனித்தனியாக பேசுவேன். அப்படி கேட்கும் போது அவங்களுக்கு எந்தெந்த டைமில் பிரச்சனை வருது அப்படின்னா, இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, சப்தம சனி இந்த மாதிரி டைமில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் பிரச்சனை வரக்கூடிய டைம் அப்படிங்கிறத நான் அனலைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் இந்த ஜோசியங்கிறது அனாலிசிஸ் தான் ஜாஸ்தி. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும் பொழுது இந்த 2025 எந்தெந்த ராசிக்கு கெட்ட பெயர் ஏற்படும், அவமானம் ஏற்படும். ஏன்னா சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா, எனக்கு இப்போ ரீசெண்டாக இன்றைக்கி இந்த ஷூட் எடுக்கும்போது ஒரு 4 ஹவர்ஸ்க்கு முன்னாடி ஒரு கால் வந்தது. ஒரு லேடி ஃபோன் பண்ணி பேசினாங்க. அவங்க பேசும்பொழுது கள்ளக்குறிச்சியிலேருந்து பேசினாங்க. அவங்களுடைய கணவருக்கு தப்பான தொடர்பு இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் அவங்களுடைய ஜாதக பிரகாரம் அவங்களுக்கு நல்லா இருக்குது. அப்புறம் ஏன் அப்படின்னா அவங்க ராசிக்கு இப்போ நேரம் சரியில்லை. ஸோ இதனால் பிரச்சனைகள் வரக்கூடிய நேரம் அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சு, இந்த மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்கம்மா அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை சொல்லி இந்த மாதிரி ஹேண்டில் பண்ணுங்கள், கண்டிப்பாக அவர் திரும்பி வந்துடுவார் அப்படின்னு சொல்லி புரிய வச்சேன். அதாவது என்ன அப்படின்னா, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம், இந்தந்த ராசிகளுக்கு 7ஆம் இடத்துக்கு சனி தொடர்பு இருந்ததுன்னா அந்தந்த ராசிகளுக்கு தவறான தொடர்பால் அவமானம் ஏற்படும். அது எல்லாருக்கும் அப்படி இருக்காது, ஏஜ் வைஸ் இருக்கு. சில ராசிகளுக்கு சின்ன வயசுல அந்த பிரச்சனையை கொடுப்பாரு, சில ராசிகளுக்கு 40 வயசுக்கு மேலே பிரச்சனை கொடுப்பாரு, சில ராசிகளுக்கு 50, 60. எனக்கு தெரிந்த ஒரு நபருக்கு 68 வயசுல கூட இந்த மாதிரி ஒரு தப்பான தொடர்பு ஏற்பட்டு அவமானப்பட்டார். கடைசியில் அவர் அதை பற்றி கவலையும் படலை, அது வேற விஷயம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ள ராசிகள் யாருன்னு தெரிஞ்சால் அவெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், அவ்வளோதான். அதாவது ஜாக்கிரதையாக இருக்கணும்னா, அந்த காலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நீங்கள் பனைமரத்துக்கு கீழே நின்றுண்டு பாலை குடித்தாலும் கல் குடிச்சதா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கல் தான், இப்போ மாதிரி டாஸ்மாக் ஐட்டம் கிடையாது. அந்த அப்போ கல், அந்த கல் மரத்துக்கு கீழே, அந்த பனை மரத்துக்கு கீழே நின்று பாலை குடித்தாலே கல்லை குடிச்சிட்டான்ட்டு சொன்னக்கூடிய காலம். இப்போ நீங்கள் டாஸ்மாகில் நின்று குடித்தாலுமே உங்களை யாரும் கவலைப்பட மாட்டாங்க. இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை. அந்த மாதிரி நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல, நீங்கள் நிற்கக்கூடிய இடத்த வச்சு தான் உங்களுக்கு கெட்ட பேர். இந்த 2025 மேஷ ராசிக்கு அந்த மாதிரி ஒரு தவறான அமைப்பு ஏற்படும் சூழ்நிலை இருக்குது. இது எந்த வயசில் இருக்கும்னா சின்ன வயசில் இருக்கிறவங்களுக்கும் வரும். அதுவும் ஸ்கூல் படிக்கிற காலத்திலேயே சில பேர்த்துக்கு வரும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 30 வயசில் இருக்கிறவாளுக்கு, 25 வயசில் இருக்கிறவாளுக்கு இந்த கெட்ட பேர் ஏற்படும். சில பேர்த்துக்கு அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் 45 வயசுக்கு மேலே கூட இந்த கெட்ட பேர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மேஷராசியில் பிறந்தவா எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா நமக்கு நம்ம தான் ஜாகிரதையாக இருக்கணும். நான் ஜாகிரதையாக இருக்கணும். என் கூட வரவங்க, என் கூட பழக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா நான் தேர்ந்தெடுக்கணும். கெட்டவர்களாக இருந்தால், அதாவது யாருமே நல்லவங்க கிடையாது, யாருமே கெட்டவங்க கிடையாது. அந்த சமயத்துக்கு அவன் கெட்டவனாக மாறுறான். அந்த சமயத்தில் நீங்கள் விலகி இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்துக்கு சனி பார்வை. அதனால தவறான தொடர்புகள் மூலமாக 10ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. இதில் வந்து நீங்கள் சொந்தமாக தொழில் துவக்கினீங்கன்னா தொழிலில் நஷ்டம் அடையும். ஆனால் அதே சமயம் தவறான நட்புகள் மூலமாகவும் உங்களுக்கு விரயங்கள் ஏற்படும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வேலை பண்ணி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு கான்டாக்ட் வரும், ஒரு ஆம்பளையோட கான்டாக்ட் இல்லை பெண்ணுடைய கான்டாக்டாக வரும். அந்த பணத்தை எல்லாம் அங்கே டைவர்ட் பண்ணுவார். ஸோ அது நஷ்டமாகும், இவருக்கு விரயமாகக்கூடிய நேரம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இப்பொழுது மிதுன ராசிக்கு இருக்குது. அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. யாரை நம்பியும், யாராக இருந்தாலும் சரி, சொந்தக்கார பொண்ணாக இருந்தாலும் சரி, சொந்தக்கார பையனாக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட நெருங்கி பழகுவதை தவிர்ப்பது நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கன்னி ராசி நண்பர்கள். கன்னி ராசி நண்பர்களுக்கு 7ஆம் இடத்துல சனி வந்து உட்கார்றாரு. நேராக எனக்கு நேராக சனி உக்காந்து எப்படி இருக்கும்? எனக்கு கெட்ட எண்ணம் தான் தோன்றும், எனக்கு தப்பான எண்ணங்கள் தோணும். உங்கள் கூட யாரெல்லாம் பழகுறாங்களோ அவங்க எல்லாருமே உங்களை எப்படி காயப்படுத்தலாம் தான் யோசிக்கிறாங்க. நான் நல்லவன் தான், கன்னி ராசியில் பிறந்தவன் நான் நல்லவன் தான். ஆனால் எதிரில் இருக்கிறவன் நல்லவனாங்கிறது உனக்கு எப்படி தெரியும்? அதுவும் உங்களுக்கு தசாபுக்திகள் சரியில்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் இருக்குமே தவிர உங்களுக்கு நல்ல பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் மிக குறைவு. அதனால் கன்னி ராசியில் பிறந்தவர்கள் யாரு கூட சேர்றீங்களோ, இந்த சேருவார் சேர்க்கைன்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. சேருவார் சேர்க்கையை தவறாக பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. இந்த காலேஜ் போகிறது, ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் கட்டடிச்சுட்டு போகிறது, அவன் சேருவார் சேர்க்கை சரியில்லை. சேருவார் சேர்க்கையினால் உங்கள் பேரை கெடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உன்னுடைய நண்பனை சொல், நான் உன்னை பற்றின கேரக்டரை சொல்கிறேன்ட்டு நம்ம இங்கிலீஷில் சொல்லியிருக்கோம். Tell me your friend, I will tell about you அப்படிம்பாங்க. அந்த மாதிரி நல்ல நண்பனை அறிமுகப்படுத்தி கொள்வது நல்லது. கன்னிராசிக்கு அது இப்போதைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக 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 குறைவு. அதனால் நண்பர்களால் அவமானம் ஏற்படும் அல்லது தவறான தொடர்பால் அவமானம் ஏற்படும் ராசிகளில் மூணாவது இடத்துல இருக்கிறது இந்த கன்னி ராசி தான். ஏன் அப்படின்னா கன்னி ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி வரார். உங்களுக்கு நண்பனாக இருக்கிறவனே கெட்டவன் தான். அது நீங்கள் வந்து அவங்களுடைய ஜாதகமும் உங்களுடைய ஜாதகமும் ஒத்து போச்சுன்னா ஓகே பரவாயில்லன்னு சொல்லலாம். ஆனால் ரெண்டு பேரும் ஒத்து போகலைன்னா அவங்களால உங்களுக்கு அவமானப்பட்டு பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நண்பர்கள். துலாம் ராசி நண்பர்கள் உங்களுக்கு உங்களை பார்த்து எல்லாரும் வருவாங்க. உங்களுக்கு நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸாக வருவாங்க. ஏன்னா உங்களுடைய கேரக்டர் அப்படி, யாரையும் பகச்சிக்க மாட்டீங்க, யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டீங்க, காயப்படுத்த மாட்டீங்க. இப்போ உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு சனி வராரு, அதனால கெடுதல் இருக்குமா அப்படின்னு கேட்டால் 6ஆம் இடத்துக்கு வர்றதுனால கெடுதல் கிடையாது. 6ஆம் இடத்துக்கு வர்றதுனால என்ன பிரச்சனை வரும்னா மறைமுகமாக சில பேர் உங்களுக்கு கெடுதலை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா உங்களை அதாவது இந்த வாலி ராமாயணத்தில் வந்து வாலிக்கு எதிரில் நின்று சண்டை போட்டால் வாலி வந்து அந்த எதிரில் நிற்கிறவருடைய பாதி பவரை எடுத்துட்டுருவாருன்ட்டு அவருக்கு ஒரு வரப்பிரசாதம். அது மாதிரி உங்கள் எதிரில் இப்போ யார் சண்டை போட்ட, யார் நின்று பேசினாலும் மோதினாலும் அவருடைய பலம் உங்களுக்கு வந்துடும், பாதி பலம் வந்துடும். அது மாதிரி அதனால மறைமுகமாக எதிரிகளாக இருந்து உங்களை வந்து தேவையில்லாமல் சிக்க வைக்கிறதுக்கு சில நபர்களை ஏற்படுத்துவார்கள். அந்த நபர்களிடம் நீங்கள் அவமானப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பராசி நண்பர்கள். இந்த கும்பராசி அடுத்தது மீனராசி, இது ரெண்டுமே இப்போ ஏழரை சனி பாதிப்பில் இருக்குது. பொதுவாக ஏழரை சனியில் வந்து பண விரயம் ஏற்படும். உங்களுக்கு 5 விஷயம் நடக்கும். அதை ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அதாவது சொன்ன சொல் காப்பாற்ற முடியாது, கமிட்மெண்ட் கொடுத்தா கீப்பப் பண்ண முடியாது, அதே மாதிரி தப்பான உறவுகள் ஏற்படும், வண்டி வாகன வகையில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பணம் நஷ்டமடையும், இதெல்லாம் சொல்லியிருக்கேன். இதை தவிர உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய விஷயம் என்னென்னா குடும்பத்தில் பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இது கும்பராசிக்கும் பொருந்தும், மீனராசிக்கும் பொருந்தும். கும்பராசிக்கு வந்து ஒரு 50%னா மீனராசிக்கு 90%. ஏன் அப்படின்னா கும்பராசி சனியுடைய வீடு, ஆனால் மீனராசி குருவோட வீடு, எதிரியோட வீடு. இந்த ஏழரை சனி வந்தாலே அதிகமாக அடி வாங்குறது யாருன்னு கேட்டால் ஃபஸ்ட்டு தனுசு ராசி, அடுத்தது மீனராசி. ஆனால் இந்த கெட்ட பேர் ஏற்படுத்தக்கூடிய தவறான தொடர்பால் அவமானப்படும் ராசிகளில் தனுசு ராசிக்கு இந்த வருஷம் கிடையாதுங்க. ஆனால் மீன ராசிக்கு 90% சான்ஸ் இருக்கிறதுனால எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. உறவுகளை பிரியறதுக்கோ நட்புகளை பிரியறதுக்கோ உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு சொன்ன அட்வைஸை நீங்கள் கேட்காததுனால உங்கள் பேரில் மனஸ்தாபம் ஏற்பட்டு விலகிறதுக்கு, அதோ ஐயோ இவன் உருப்படாமல் போகிறானே, இவன் என் பேச்சை கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சு போவாங்கல்ல, என் கிடகெட்டு போட்டோம் அவன் தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அந்த மாதிரி மனம் வருந்தி உங்களை விட்டு விலகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது தவறான தொடர்பால் இந்த மாதிரி அவமானங்கள் ஏற்படுத்தப்படுகின்ற ராசிகளில் ஏற்படுகின்ற ராசிகளில் கும்பராசியும் இருக்குது, மீனராசியும் இருக்குது. ஸோ இதுக்கு ஏதாவது எங்களுக்கு பரிகாரம் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொன்னால் துர்கா சப்தஸ்லோகி எதுக்கு எடுத்தாலும் துர்கா சப்தஸ்லோகியா அப்படின்னா ஆமாம், அதில் இருக்கிற பவர் அப்படி. ஏன்னா நான் கண் கூட பார்த்துருக்கேன். இப்போ லாஸ்ட்டு ஒரு 4-5 இயர்ஸை எத்தனையோ பேர்த்துக்கு சொல்லி அவங்க கணவனையும் மனைவியும் மீட்டெடுத்து வந்திருக்காங்க. தப்பான தொடர்புலேருந்து மீட்டெடுத்து வந்திருக்காங்க. அவங்க குடும்பத்தை ஒன்று சேர்த்துருக்காங்க. எல்லாத்துக்கும் ஏன்னா தைரியம், தைரியசாலியாக இருக்கிறவன் மட்டும்தான் செயல்பட முடியும். அந்த தைரியத்தை கொடுக்கறது யாருன்னா துர்க்கை. அந்த துர்கா சப்தஸ்லோகி தினமும் காலை மாலை இருவேளைகளிலும் இந்த மேஷம், மிதுனம், கன்னி, விருச்சிகம், மீனம் ஆகிய ராசி நண்பர்கள் சொல்லி வருவதன் மூலமாக உங்களுடைய எதிரிகளின் மாய வலையில் சிக்காமல் இருப்பதற்கும் அதே மாதிரி தவறான தொடர்புகள் ஏற்படாமல் இருப்பதற்கும் உங்களுக்கு அந்த அன்னை துர்க்கை துணை இருந்து வழி நடத்துவாள்.